Chennai Tamil news பார்வையாளர்களுக்கு அறம் நிறைந்த வணக்கங்கள். இது ஒரு படத்தில் வரும் காட்சியல்ல, நிஜம். இவர் குஜராத் மாநில போலீஸ் அதிகாரி ரவி தேஜா ஐபிஎஸ். இவர் ஜனகத்தில் இருந்து காந்தி நகருக்கு மாற்றப்பட்டுள்ளார். முழு நகரமும் காவல்துறையும் அவருக்கு பிரியா விடையளிக்க தெருக்களில் வந்தன. இவர் ஆந்திர மாநிலம் அமலாபூர் பகுதியை சார்ந்தவர். அவர் தனது உண்மைத்தன்மை, நேர்மை, அர்ப்பணிப்பு மற்றும் எளிமை ஆகியவற்றால் பிரபலமானவர். பொதுமக்களிடம் இவ்வளவு அன்பும் மரியாதையும் கிடைப்பது பெருமைக்குரிய விஷயம். நம் நாட்டின் அதிகார வர்க்கத்தில் இப்படிப்பட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் நாளில் நம் நாடு மீண்டும் ஒரு தங்க பறவையாக மாறும். எந்த விதமான லஞ்சமும் தவறான செயலால் சம்பாதித்த பணமும் இந்த கௌரவத்தின் முன் நிற்காது. இப்படிப்பட்ட பொது ஊழியரை நினைத்து பெருமை கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா Chennai Tamil News சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறம் நிறைந்த நன்றிகள்.